காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்ததும் டெல்லிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்று டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சி தலைவருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். தெற்கு டெல்லியில் தேர்தல் பரப்புரை மேற்கொண்ட அரவிந்த் கெஜ்ரிவால் ஜூன் நான்காம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட பின் பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி வீழ்த்தப்பட்டு காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்றார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் டெல்லிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவதே முதல் பணியாக இருக்கும் என்று கூறிய அவர், அதற்கடுத்தபடியாக டெல்லிக்கு புதிய துணைநிலை ஆளுநர் நியமிக்கப்படுவார் என்றார். புதிதாக நியமிக்கப்படும் துணைநிலை ஆளுநர் மக்களுக்காக செயலாற்றுபவராகவும் டெல்லியில் சட்டம் ஒழுங்கு மேம்படைய பணியாற்றுபவராகவும் இருப்பார் என்று தெரிவித்த அவர், ஜூன் நான்காம் தேதிக்கு பின் அனைத்தும் சுமூகமாக இருக்கும் என்றார். அரவிந்த் கெஜ்ரிவாலின் தேர்தல் பரப்புரையில் அவரது மனைவி சுனிதா கெஜ்ரிவாலும் உடன் இருந்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.